சொன்னான்னு பார்க்குறேன்.
வணக்கம் மணி, வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
இது என்ன பிளேஸ் சொன்னீங்க?
கௌதல்லி.
கௌதல்லி. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? இன்னும் கொஞ்சம்.
இல்லை, இன்னும் கொஞ்சம், இன்னும் நான் 3-4 கிலோமீட்டர் இருக்குது. தலபெட்டான்ற இடம்.
நம்ம வந்து ஒரு 10 நாள் ஆச்சு. ரெண்டாவது ட்ரிப்பு போயிட்டு இருக்கோம். சிவனை நம்ம கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு போல. இது
மாதேஸ்வர் கூப்பிட்டுட்டே இருக்கார்.
மாதேஸ்வர். இது என்ன சொன்ன? ஜங்ஷன்.
கௌதள்ளி ஜங்ஷன், கௌதள்ளி
கௌதல்லி. கௌதல்லி. இதுல இருந்து என்னது? தலைக்கட்டா?
தலபெட்டா.
தலை பெட்டா. Okay okay.
16 kilometre இருக்குது.
மலை
அவனு ரெண்டு இருப்போம் இல்லையா? இப்போ இவன் வந்து யாருது? அவன் தலை பொப்பா இருக்குமே, அவன் பேர் என்ன? ஆ, இன்னும் இருக்கு, இன்னும்.
தலைப்பெட்டா வந்துட்டோமா?
Yes sir.
Last 10 டேஸ்க்கு முன்னாடி வந்ததை விட க்ரௌட் அதிகமாக தெரியுது. நடைப்பயணம் நிறைய இருக்கும் போல இருக்கு.
ஆமாம்,
ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க போல. பாட்டில்ஸ் அது இதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்றாங்க.
அப்படிக்கே அப்படிக்கே சைட்லலாம் போடக்கூடாது, அதனால கொஞ்சம் பிரச்சனை வரும்ன்றது.
ஓகே ஓகே. ஓ, இந்த பக்தர்கள்லாம் இங்கேயே படம் எடுக்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் இருக்கு சிவராத்திரி?
சிவராத்திரிக்கு 25ஆம் தேதி சிவராத்திரி.
அரோகரா சொல்லுவாங்களா, வேல்முருகன் என்ன சொல்லுவாங்க?
உகே ஹுகே உகே உகே மாதப்பா
ஓகே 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 ஓகே. என்ன புகை தானே?
ஹர ஹர மாதேவ் என்ற பேரில் அரோகரா சொல்கிறோம் இல்லையா நம்ம, அதுக்கு ஹுகே ஹுகேன்றது
Okay okay. அரோகரா
அரோகரா.
ரோகரா மாதவன் என்னது தலைபெட்டா அடைஞ்சிட்டோம்.
அரோ ஆ
இந்த தடவை நல்ல ரோடு டெவலப் பண்ணியிருக்கான் போல.
நல்லா இப்போ இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த திருப்பதி மாதிரியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப கம்மிங்க. இது பாருங்க, அங்கே பாட்டிலெல்லாம் வந்துச்சு இல்லையா சைடில், அதை தான் அவங்க சொன்னது. கீழே கீழே போல இது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸுங்க சொன்னது அதுதான். அண்ணாண்டிக்கு அண்ணாண்டிக்கு பாட்டில் போடாதீங்க, என்வாயர்மெண்ட் பொல்யூட் பண்ணாதீங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் ஆனாலும் நம்ம ஜனங்க பாருங்கள், பாட்டிலு இதெல்லாம் போட்டு தான் போதுங்க. இன்னும் நம்ம ஜனங்களுக்கு அறிவு ரொம்ப வளரணும்.
சுற்றுச்சூழல் பற்றி
பேசிக்கலி அந்த நாலேஜ் வந்து பேசிக்காக வந்துடணும்.
வரணும், இன்னுமேல்பட்டு வரணும். நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும்.
கண்டிப்பாக வரும் அந்த சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு நிறைய.
சேஞ்சஸ் வரணும். பட் ரொம்ப வருஷம் வேணும் நம்ம பார்க்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஜனத்துங்களுக்கு ரொம்ப இது வேணும்,
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் ஒரு 5-10 இயர்ஸ்க்குள்ளார வந்து எல்லாமே சேஞ்சஸ் ஆகிடும்.
சேஞ்சஸ் ஆகுன்ற நம்பிக்கை இன்னும் இருக்குது.
இல்லை, நடந்து போகிறவங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இவங்கெல்லாம் நடந்து போகிறவங்க ஆக்சுவலி குறுக்க ஒரு மெட்டில் இருக்கணும். இவங்க ஏன் ரோடு வழியாக போகிறாங்கன்னு தெரியலையே.
நான் வந்ததுலேருந்து பார்க்கல, ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
எது குறுக்க வைங்களா?
இந்த படி, ஆமாம், படி நடக்குது.
இல்லை, பழைய வழி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பழைய வழி இருக்குது. எப்படி எப்படியோ வருது. அதுக்கு நடக்கிற ஜனங்க நடந்து போகிற இது அந்த இது இல்லைன்னு நினைக்கிறேன். இது இது
இது
வழி அந்த நல்லா க்ளீன் பண்ணலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் எங்கேருந்தோ மேலேருந்து நான் நிறைய பை போட்டுன்னு படிப்புங்களை போட்டுன்னு வந்துட்டு இருக்காங்க. கம்ப்ளீட் பண்ணல போலுக்குது. நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஐயப்பாக்கு சாமி மலைக்கு போகிற கடினமாக இருக்கும் போலுக்குதுன்ட்டு எல்லாம் ரோட்டில் ஆறாமல் நடந்து வராங்க.
மைசூர் சாமுண்டேஸ்வரி கோயிலுக்கும் இதே சேம் டிட்டோ இருக்கு இல்லையா? இதே எனக்கு தெரிஞ்சு அதே மெஷர்மெண்ட்.
இல்லை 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 இல்லை, சாமுண்டேஸ்வரி கோயில் ரொம்ப சின்ன மலை.
ஆ
அது
ஓ, பட் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சுத்து போதும்னு நினைக்கிறேன். ஆனால் இது
மூணே சுற்று தான், ஜாஸ்தி கூட இல்லை. நான் போயிருக்கேன், 3-4 வாட்டி போயிருக்கேன் நான்.
ஆனால் வியூ நல்லா இருக்கும் அந்த சிட்டியோட
அது நல்லா கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறதுல பாருங்க, பாட்டிலுங்க போடுறாங்க. இன்னும் ஜனம் அந்த இது வரல.
சேஞ்சஸ் ஒன்றும் ஆகலை.
மாறணும், ஜனங்க மாறணும். ஜனங்க மாறினா தான் இது சுத்தல் சூழலெல்லாம் நல்லா இருக்கும், எல்லாமே இருக்கும். அரசாங்கம் ஒன்றுத்துலேயே பண்ண முடியாது, ஒன்ட்டி கையிலே பண்ண முடியாது. அரசாங்கம் எவ்வளோன்னு பண்ணும்.
மக்களோட பலம் தான் அரசோட பலம்.
மக்களோட பலமும் மக்களோட புத்தியும் அரசோட இதுதான்.
முன்னாடி இருந்து கொஞ்சம் ஹாட்டாகவே தெரிஞ்சு இப்போ பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
போன வாட்டி 10 நாளைக்கு முன்ன வந்தப்போ நம்மளுக்கு கோல்டு.
கோல்டு ஆனால் ஹாட்டாகவே இருந்தது. ஏன்னா ஏர்லி மார்னிங்கே வந்துச்சு நமக்கு வெயில் அதிகமாக இருக்கு.
ஆ
இப்போ கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே லேட்டாக தான் வந்ததுன்னு நினைக்கிறேன் வெயில். அன்னைக்கு எங்க நம்ம மத்தூர் தாண்டதுமே வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இன்னும் 9 கிலோமீட்டர் கிட்ட. ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ண போல இது.
வந்ததே தெரில பாருங்க, கருப்பு கலர் வண்டி.
இதுலேயும் ஓவர் டேக் பண்ணுறானுங்களா? பரவாயில்ல, ரோடு ப்ராடாக தான் பண்ணியிருக்கான். இந்த அளவுக்கு இருந்தால் பெரிய விஷயம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு 5-6 வருஷம் போச்சுனாக்கா இதே டபுள் ரோடு ஆக்கிடுவாங்க.
ஜனங்க வந்த இது வரது அதிகமாக ஆக ஆக டெவலப்மெண்ட்டும் அதிகமாக பண்ணணும், வசதிகள் ஜாஸ்தி செய்யணும்.
ம்
போக்குவரத்து ஆகட்டும், தங்குற வசதி ஆகட்டும், எல்லாம் திருப்பதி அளவுக்கு ஆகணும்.
ம் ம் லாஸ்ட் டைம் வந்தப்போ நல்லா தான் லாட்ஜிங் எல்லாம் ரூம்ஸு அது இதெல்லாம் தங்குறதுக்கு வசதி, வாட்டர் வசதி எல்லாமே இருக்குது. நல்லா ஃபெசிலிட்டி தான் பண்ணியிருக்காங்க. MM மில்ஸ்.
மலை மாதேஸ்வர பெட்டா.
கன்னடாவில் மலை மாதேஸ்வர பெட்டா.
பெட்டா, இங்கிலீஷில் மலை மாதேஸ்வர ஹில்ஸ்.
ஜங்கல்ல இருக்கும் நிறைய நம்ம.
ஆ
நல்ல ஜங்கல்ல இருக்கும்.
ஆமாம், காட்டு பகுதியில் தான் இருக்கோம் நம்ம.
மேலே இன்டீரியர்ல நம்மளால போக முடியாது.
பைக் ரைடர்ஸுங்க பாருங்கள், Bike riders lovers, bike rider lovers ஜோடி ஜோடியாக வராங்கப்பா.
ஓ, KA 18 பெங்களூரா?
பெங்களூர் மோஸ்ட்லி கோலாறு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நடந்து போறாங்க, போயிட்டே இருப்பாங்க போல. சாப்பாடு அவங்களுக்கு உண்டான சாப்பாடு.
ரன்னிங்கில் போயிடுது, ஃப்ரண்ட்டில் போயிடுது அது.
KA 02 Rajaji Nagar பையன்.
KA 02 Bengaluru
Rajaji நகர்ல
Rajaji Nagar, Bengaluru Rajaji Nagar. அது
சாட்டர்டே சண்டே சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் லீவு, அன்னைக்கு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு.
ஒரு ரைடு ட்ரிப்பு, சாமி பார்த்த மாதிரி இருக்கும்.
நேற்று வேற February 14 lovers டே முடிஞ்சது, இன்னைக்கு ஒரு ட்ரிப் போகலாமே அப்படின்னு கிளம்புற ஜனங்க நிறைய பேர்.
ஆ போன வாட்டி வந்து விட இருத்தின் காருங்க நம்ம பார்க்கலல்ல,
ஆமாம், ஆப்போசிட் காருங்க நிறைய வரல, ஆனால் இந்த தடவை நிறைய
நிறைய வருது வரல. இப்போ இந்த வாட்டி வருது பாருங்க.
நேற்று ஃப்ரைடே இங்கே ஸ்டே பண்ணியிருப்பாங்களோ,
ஆமாம், நைட் ஸ்டே பண்ணிட்டு அர்லி மார்னிங் தான் தரிசனம் பார்க்கறதுக்கு தான் இது நல்லாயிருக்கும்.
தரிசனம் பார்த்து வரோம்.
ஈவினிங் கிளம்பி வரவங்க எல்லாம் நைட்டு, அவங்க நைட்டு 8 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாக்கா நைட்டு பத்துருவாங்க.
ம்
ரூம் கீமெல்லாம் எடுத்து பத்துட்டு மார்னிங் அர்லி மார்னிங் எழுந்து ரெடியாகி தரிசனம், சாமி தரிசனம் பார்த்து டிஃபன் கிஃபன் சாப்பிட்டு இன்னும் இப்போ கிளம்புவாங்க. இப்போ கிளம்பியிருப்பாங்க.
ம். டூர் போகிற வண்டிங்கெல்லாம் நைட் ஆல்ட் ஆகிட்டு காலையில்
காலையிலேருந்து ரெஷ்ஷாக இது ஃப்ரெஷ்ஷாக சாமி பார்த்துட்டு கிளம்புவாங்க.
இப்போ பெங்களூர் வந்து பார்த்தாக்கா இது வந்து கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் வரும்?
205 கிலோமீட்டர் வருது.
205 கிலோமீட்டர். இதை விட்டாக்கா இங்கே பக்கத்தில் தலக்காடு, என்னென்ன விசிட்டிங் பிளேஸ் இருக்குங்க?
பலமுறி தலக்காடெல்லாம் இருக்குது அந்த வே. அப்படியே கிட்ட போனீங்கன்னா மைசூர் எல்லாம் பார்க்கலாம். மைசூரில் சாமுண்டி பெட்டா இதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
வித்தின் 120 கிலோமீட்டர்ஸில் வரும் சாமுண்டி பெட்டாலாம்.
ஆனால் நிறைய டூரிஸ்டிக் பிளேஸ் இல்லை.
டூரிஸ்ட் பிளேஸ் நல்லா இருக்குது. பேலஸ்ஸு இதெல்லாம் இருக்குது, பார்க்கலாம். அங்கே இது இருக்குது.
இந்த இது பரச்சுக்கி அது இதுன்னு சொல்கிறாங்களா அது
பலமரி இடமுறி அதுதான் இப்படிக்கா லெஃப்ட்டு தலக்காடு கிட்டே வரும்.
ஆ
பலமுறி கூட இடமறி கூட அண்ணாண்டிக்கா வருது. இது டேம் வரும், கேஆர்எஸ் டேம் வரும்,
ம். இந்த பக்கம் நம்ம தமிழ்நாடு பார்டர் போனால் மேட்டூர் டேம்.
மேட்டூர் டேம். இப்படிக்கா ஏறி இறங்கி நம்ம அப்படிக்கா போனோம்னா இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் மேட்டூர்.
ஆஹா.
ஏறி இறங்கினோம்னா இது
மக்களே பாருங்க, நிறைய பேர் நடந்து போகிறாங்க. இவங்கெல்லாம் காலையில எத்தனை மணிக்கு ஏறி இருப்பாங்கன்னு தெரியல.
இல்லை இல்லை, இவங்க நேற்றுலேருந்து அவங்கவுங்க ஊர்லேருந்து வரவங்க, அவங்கவுங்க ஊர்லேருந்து நடந்து வரவங்க நடப்பாத.
இல்லை இல்லை, இந்த மலைக்கு ஏறும்போது காலையில் எத்தனை மணிக்கு ஏறுறாங்க?
காலைல எத்தனை மணிக்கு ஏறினாங்கன்னு தெரியாது.
7 மணி 7:30 மணிக்கு ஏறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 3 மணி நேரம் வேணும்னு நினைக்கிறேன் மேலே போகிறதுக்கு. இல்லையா?
நடந்து போகிறவங்களுக்கு அது வாரம் ஆகும்.
3 மணி நேரம் ஆகும்.
வந்துச்சு பாருங்க, வந்துட்டோன்னு நினைக்கிறேன்.
ஹில்ஸ் தெரியுது.
ஹில்ஸ் தெரியுது.
நிறைய பாத யாத்திரைகள் நிறைய பேர் போகிறாங்க.
அவங்க இது நடக்கிறத விட ஸ்டெப்ஸ் ஏறுறத விட மூச்சு வாங்குவோன்னு சொல்லிட்டு ரோட்லேயே நடந்து வந்துடுறாங்க போல இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கொஞ்சம் சாதாரணமாக போகும்.
சாதாரண போவோம், உடம்புக்கு அலைச்சல் இருக்காதுன்ட்டு இப்படி போகிறாங்க.
நிச்சயம் வழிவிட்டு போகலாம்.
அந்த இது இன்னும் அந்த மாதிரி வசதி வரல போலக்குது. நம்ம திருப்பதி மாதிரி ஃபுட்பாத் பண்ணணும்.
இல்லை, ஆக்சுவலி ஃபுட்பாத் பண்ணணும். அதான் பப்ளிக் நடந்து போகிறதுக்கு
ஃபுட்பாத் பண்ணி இது நல்லா இன்னும் அகலம் பண்ணி
ஃபுட்பாத் பண்ணுறதுக்கு தான் இவன் செப்பரேட்டாக ஒரு நடைபாதை படி வச்சிருக்காங்க.
நடப்பதை பண்ணி நம்ம எங்கே ஓடுமோ அங்கே மாத்திரம் ஃபுட்பாத் பண்ணணும். சும்மா எல்லா இடத்துக்கும் பண்ணின்னு உட்காந்து இருக்க முடியாது இல்லையா?
படி இங்கேருந்து நடந்து வராங்க. கோவிலை நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரில் இருக்கோம் நம்ம.
மத்திய பிரதேஷ் கும்பமேளாலாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க போல.
நம்மளுக்கு கீழே தள்ளிடுறாங்கப்பா.
லாஸ்ட் டைம் இங்கே நிப்பாட்டி டீ எல்லாம் சாப்பிட்டோம், ஞாபகம்
டீ சாப்பிட்டோம். ஆமாம், இதே சர்க்கிளில் இந்த கடை தான், இந்த கடையில் தான் டீ சாப்பிட்டோம் நம்ம.
பக்கத்தில் பலாபால
பலாப்பாயம் வச்சுருக்காங்களே இந்த ஷாப்பில் தான்.
ஷார்ட் ரூட் போல கோயில் நியர்பை வந்துட்டோம். இன்னும் ஒரு பாருங்க, படியிலேருந்து நிறைய நடந்து வரோம்.
அதுதான் இது இல்லை. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது, கோவில் நெருங்கிட்டோம்.
ಎಷ್ಟಣ್ಣ?
Incoming voice call from
எப்படி போகலாம்? இப்படி போகலாமா?
இங்கிருந்து போகலாம்.
இருக்கா அது? இருக்கா? எப்படி தெரியலையே. இங்கே காற்று இருக்கா பாரு, செக் பண்ணு, காற்று போட்டுக்கோ.
Darshini bus stand. நம்ம கிட்ட நெருங்கிட்டோம், கோவில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அந்த கேட்டு தான் கோயில் என்ட்ரி ஆகிற கேட் அது.
ஆ. மீண்டும் சந்திப்போம்.
எல்லாம் போட்டுடலாமா?